பட்டு உற்பத்தியாளர்களை போய் நீங்கள்லாம் பார்க்கணும். இந்த மல்பரின்னு சொல்லக்கூடிய செடிகளை வளர்ப்பவர்களை பாருங்கள். அந்த செடிகள்லாம் வெட்டி கொண்டு போய் பட்டுப்புழு வளர்க்கிறவர்கிட்ட போய் பாருங்கள். ஆயிரக்கணக்கான பட்டுப்புழு வளருது. அந்த இலையை கொடுக்குறாங்க. அவ்வளோ விரைவாக சாப்பிடும் அந்த பூச்சி, அந்த புழு. அத்தனை இலைகளையும் சாப்பிட்டுடும். 2 வேளை 3 வேளை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சாப்பிட்டு முடித்ததும் தன் மேலே ஒரு கூட்டை உருவாக்கிது. அந்த கூட்டுக்குழு பருவத்தில் உள்ளே அழகாக படுத்துக்கிட்டு இருக்க அந்த புழு இவ்வளோ இவ்வளோ அழகாக இருக்கும். அத்தனையும் வாரி கொட்டி கொதிக்கிற தண்ணி உள்ள போடுறாங்க. துடி துடிச்சு சாவுது அத்தனையும். நூல் தனியாக இருக்குது, புழு பூரா கீழே இருக்குது, தண்ணி உள்ள கொட்டியிருக்கும். எடுத்து கீழே ஊற்றுனா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான புழுக்கள். அப்புறம் அந்த நூலை எடுத்து பட்டு நெசவு. என்ன கொடுமை! ஆடு வெட்டுறது ஜீவஹிம்சன்றோம், கோழி அறுக்கிறது ஜீவஹிம்சன்றோம், பட்டு உடுத்துறது எவ்வளோ பெரிய கஷ்டம். எத்தனை உயிர்களை கொன்று சாப்பிட்றோம். பட்டு நெசவாளர்களை போய் பாருங்கள், பட்டுப்பூச்சி உற்பத்தியாளர்களை போய் பாருங்கள், பட்டு பாருங்கள். நம்முடைய ஞானிகள் பட்டு கட்ட சொல்லி எந்த இடத்துலையும் எழுதலை. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான உயிர்கள் சாகுகிறது. அந்த பட்டு நூலில் நாம் துணி கட்டணுமா? பட்டு போகுதுல, மரம் பட்டு போகுதுன்றோம், வாழ்க்கை பட்டு போச்சுன்றோம். அந்த ஆயிரக்கணக்கான புழுவினுடைய வாழ்க்கையை முடிச்சுட்டு நாம் சந்தோஷமாக பட்டு கட்டிக்கிட்டு பகட்டாக திரியிறோம். பட்டோடே வள்ளலார் எழுதுறார், கட்டோடே கணத்தோடே வாழ்கின்றோம் என்பீர், பட்டோடே பணியோடே திரிகின்றீர் உலகீர். எவ்வளோ தெளிவாக எழுதுறார் பாருங்க. பட்டை கட்டிட்டு திரியிறீங்களே, உங்களுக்கு புத்தி இருக்கான்னு கேட்குறார் வள்ளலார். நான் கேட்கல, வள்ளலார் கேட்குறார். ஏதோ பெரிய வேலை இருக்கிற மாதிரி பட்டை கட்டிக்கிட்டு சுற்றுறாராம், அப்படி போகிறார் இப்படி வராரு. ஏன்னா அவர் கட்டிருக்கிற பட்டு வஸ்திரம் தெரியும் இல்லை. எவ்வளோ பெரிய விஷயம். பட்டோடே பணியோடே திரிகின்றீர் உலகீர், எவ்வளோ பெரிய விஷயம். பசியோடே வந்தாரே பாரீர். பசியோடு வந்தவங்களை பார்க்காதீங்க எழுதுறாரு. பசியோடு வந்தோரை பார்க்கவும் நேரீர், பழங்கஞ்சியாயினும் வழங்கவும் நேரீர். பழைய சோறு கூட கொஞ்சம் எடுத்து கொடுக்க மாட்டீங்களே, எவ்வளோ கொடுமையான வாழ்க்கை வாழறீங்க அப்படின்னு எழுதுறாரு. நம்முடைய வாழ்க்கை முறையை நம்ம மாற்றி அமைக்கணும், வேறு வழி இல்லை.